தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பு இறை மக்களே, உங்கள் அனைவரையும் மரிய மாதா தொலைக்காட்சி வழியாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பாத்திமா அன்னையின் காட்சியை பற்றி, அந்த காட்சியின் வழியாக நமக்கு தரப்பட்ட செய்தியை பற்றி உங்களோடு சொல்வதற்காக ஆசைப்படுகிறேன். முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் வரலாற்று நடந்த மிக முக்கிய போர்களாக கருதப்படுகிறது. இந்த இரண்டு போர்களுக்கும் இடையே நடந்த ஒரு மாபெரும் காட்சி போர்ச்சுகல் நாட்டில் பாத்திமா என்கின்ற ஒரு சிற்றூரில் நிகழ்ந்த காட்சி மறக்க முடியாத ஒரு காட்சியாக அமைகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே பதிமூன்றாம் தேதி அன்னை மரியாள் மூன்று சிறுவர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். லூசியா, பிரான்சிஸ்கோ, ஜசிந்தா என்கின்ற மூன்று சிறார்களுக்கும் அன்னை மரியாள் காட்சி கொடுத்து தனது விருப்பத்தை அங்கே பதிவு செய்கிறார். அன்னை மரியாளுடைய அந்த காட்சியை நாம் பார்க்கின்ற போது வெள்ளை நிற ஆடை, கையில் ஜெபமாலை ஏந்தியவளாக, அவள் பின்புறம் மேகங்கள் புடை சூழ்ந்திருப்பதாக, மூன்று சிறார்களும் முழந்தாள் படியிட்டு இருப்பதாக பார்க்கின்ற அந்த மாபெரும் நிலையை பார்க்கின்ற போது நமது மனதிற்குள் ஒரு விதமான ஒரு சூழல் ஏற்படுகிறது. அன்னை மரியாளுடைய கனி மிகுந்த அந்த முகம், கண்களின் பார்வை நமது இதயத்தை ஊடுருவி பாய்கின்ற வேளையில் அன்னை மரியாள் நமக்கு தருகின்ற செய்தி எதுவாக இருக்க போகின்றது சிந்திப்போம். அன்னை மரியாள் சிறார்களுக்கு காட்சி கொடுத்த போது சொன்ன செய்தியை தியானிப்போம்.
அன்பு இறை மக்களே, இந்த உலகம் நெருக்கடியில் இருக்கின்றது. இந்த உலகத்தில் வாழ்கின்ற மனிதர்கள் பாவ சேற்றிலே உழன்று கொண்டிருக்கிறார்கள். நெருக்கடியில் இருக்கின்ற உலகை மீட்க வேண்டும். பாவ சேற்றில் இருக்கின்ற மனிதர்களை விடுவிக்க வேண்டும். இது அன்னை மரியாளுடைய ஆழ்ந்த ஏக்கமாக இருக்கின்றது. என்ன செய்ய வேண்டும், யாரை தூதுரைக்க வேண்டும் என்கின்ற கனவு வேட்கை கொண்ட அன்னை மரியாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே பதிமூன்றாம் தேதி இந்த மூன்று சிறார்களுக்கும் காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்த அன்னை மரியாள் அந்த சிறார்களுக்கு சொன்ன அறிவுரை, வேண்டுதல் எதுவாக இருக்கிறது என்றால், ஜெபமாலை செய்யுங்கள். எதற்காக ஜெபமாலை செய்ய வேண்டும்? பாவிகள் மனம் மாறுவதற்காக ஜெபமாலை செய்ய வேண்டும். உலகில் நடக்கின்ற போர் நிறுத்தப்பட, அமைதி நிலவ ஜெபமாலை செய்யப்பட வேண்டும். பாவிகள் தங்கள் பாவத்திலேயே வாழ்ந்து நரகத்து சென்றுவிடக் கூடாது. அவர்கள் மனம் மாற வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். அதற்காக ஜெபமாலை செய்யுங்கள் என்று அந்த மூன்று சிறார்களுக்கும் அன்னை மரியாள் காட்சி கொடுத்து வலியுறுத்தி சொல்லுகிறாள். மீண்டும் சொல்லுகிறாள், தொடர்ந்து ஆறு மாதம் நான் மீண்டும் இதே இடத்தில் உங்களுக்கு காட்சி தருவேன் என்று வாக்குறுதி கொடுத்தவளாக செல்கிறாள். அவர் சொன்னபடியே ஜூன் மாதம், ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம் என ஆறு மாதங்கள் தொடர்ச்சியாக பதிமூன்றாம் தேதியில் அன்னை மரியாள் மூன்று சிறார்களுக்கும் காட்சி கொடுக்கிறாள். இதில் ஆகஸ்ட் மாதம் மட்டும் பதினேழாம் தேதி அவள் காட்சி கொடுக்கிறாள். காரணம், இந்த மூன்று சிறார்களும் அங் அந்த அந்த சூழலிலே சிறையில் அடைக்கப்பட்டிருந்த காரணத்தினால் வழக்கமாக காட்சி கொடுக்கப்படும் இடத்தில் இல்லாமல் இன்னொரு இடத்தில் அந்த மூன்று சிறார்களுக்கும் அன்னை மரியாள் காட்சி கொடுக்கிறாள். அன்னை மரியாள் எதற்காக காட்சி கொடுக்க வேண்டும் இந்த மூன்று சிறார்களுக்கும்? முக்கிய நோக்கம், என்னுடைய மகனை நம்புகின்ற பிள்ளைகள், மானிடர்கள் யாருமே பாவத்திலே வாழ்ந்து பாவத்திலே மடிந்து நரகத்தில் சென்றுவிடக்கூடாது. அவர்கள் மோட்ச பேரின்பத்திற்கு வர வேண்டும் என்பது அன்னை மரியாளுடைய பெரும் விருப்பமாக இருக்கின்றது. எனவேதான் அன்னை மரியாள் காட்சி கொடுக்கின்ற போது அந்த நரகத்தினுடைய அந்த சூழலை அங்கே காட்சியாக படம் பிடித்து காட்டுகிறார். நரகம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை அந்த சிறார்களுக்கு அன்னை மரியாள் காட்டிக் கொடுக்கிறார். ஆக இந்த காட்சியுடைய நோக்கம், மானிடர்கள் எல்லோருமே மனம் மாற வேண்டும், மனம் திருந்த வேண்டும். அவர்கள் விண்ணகத்தில், விண்ணக தூதர்களின் கூட்டத்தில் ஒரு நாள் இடத்தில் அவர்கள் அமர வேண்டும் என்பதுதான் அன்னை மரியாளுடைய விருப்பமாக இருக்கின்றது. இந்த காட்சியின் வழியாக அன் பாத்திமா அன்னை நமக்கு தருகின்ற செய்தி எதுவாக இருக்க போகின்றது?
ஜெபம். ஜெபமே ஆன்மாவின் மூச்சு. ஜெபமில்லை என்றால் நமது வாழ்க்கை ஒன்றுமே இல்லை. ஜெபம்தான் நமது வாழ்க்கையை நகர்த்துகின்ற ஒரு சக்தியாக இருக்க வேண்டும். ஜெபமே நமது ஆன்மாவின் உயிர் மூச்சாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக நம்ம கிறிஸ்தவ பாரம்பரியத்தில் ஜெபமாலை என்பது ஜெபமாக மாற வேண்டும். ஜெபமாலையில் நாம் ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு, இறப்பு, உயிர்ப்பு, ஆண்டவர் இயேசுடைய பணி வாழ்க்கை தியானிக்கின்ற போது, அந்த மீட்பின் மறை உண்மைகளை தியானிக்கின்ற போது நாமும் அவரோடு இணைந்து பயணிக்கின்றோம். இந்த பேருண்மை உணர்ந்தவர்களாக ஜெபமாலையை செய்கின்ற மக்களாக ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்று அன்னை மரியாள் ஆசிக்கிறாள். இரண்டாவதாக, பாவிகள் மனம் மாற பாவிகளுக்காக நாம் தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஒருத்தல் முயற்சிகள் மேற்கொள்வதற்காக தயாராக இருக்க வேண்டும். அகஸ்தினார் மனமாறுவதற்காக மோனிக்கம்மாள் ஒருத்தல் தவ முயற்சி மேற்கொள்கிறாள் தன் மகனுடைய மனமாற்றத்திற்காக. அதே போல் இந்த உலகத்துடைய மனமாற்றத்திற்காக, பாவிகளுடைய மனமாற்றத்திற்காக நாம் ஒருத்தல் முயற்சி மேற்கொள்ள வேண்டும், தவ முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும், தியாகங்கள் பல செய்ய வேண்டும். இப்படி செய்கின்ற போது அன்னை மரியாளுடைய கனவு நம் வழியாக நனவாகும். எல்லாவற்றிற்கும் மேலாக அன்னை மரியாள் விரும்புவது ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தை விட்டு சென்ற அமைதி இந்த உலகத்திலே நிரந்தரமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த உலகத்தில் அமைதி இல்லை. சண்டை சச்சரவுகள், குழப்பங்கள், போர் முழ முழக்கங்கள் எங்கும் எதிரொலித்துக் கொண்டே இருக்கின்றது. அன்னை மரியாள் தொடர்ந்து இறைவேண்டல் செய்வ செய்ய தூண்டுகின்ற போது சொல்லுவார், இந்த உலகத்திலே அமைதி நிலவுவதற்காக தொடர்ந்து ஜெபியுங்கள் என்று அன்னை மரியாள் அழைப்பு தருகின்றார். அன்பு இறை மக்களே, பாத்திமா அன்னையினுடைய தரிசனத்தை பெற்று இந்த சமூகத்திலே அவர் வழியாக அருள் வரங்களை பெற்று நலமோடு வாழ்வதற்கென்று ஆசிக்கின்ற நாம் வெறும் அன்னையை பக்தி முயற்சியாக மட்டும் கண்டு பாவித்து விடாமல் அன்னை மரியாளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற மக்களாக தொடர்ந்து சமூகத்திலே வாழ்வோம். ஜெபம் நமது ஆன்மாவின் உயிர் மூச்சாக மாறட்டும். ஜெபிக்க ஜெபிக்கின்ற குடும்பங்களாக நமது குடும்பங்கள் மாற வேண்டும். ஒவ்வொரு குடும்பமும் தினமும் இரவு நேரத்தில் ஜெபமாலை செய்கின்ற குடும்பமாக நமது குடும்பம் மாற வேண்டும். அன்னை மரியாள் காட்சி கொடுக்கின்ற போது நானே ஜெபமாலை அன்னை என்று கடைசியாக காட்சி கொடுத்த போது, அக்டோபர் மாதம் காட்சி கொடுத்த போது அன்னை மரியாள் சொல்லுகிறாள், நானே ஜெபமாலை அன்னை. ஆக ஜெபமாலை ஜெபிக்கின்ற குடும்பங்களாக நமது குடும்பங்கள் ஒவ்வொரு நாளும் மாற வேண்டும். அதே வேளையில் சுயநலம் நிறைந்த சமூகத்தில் பொதுநல சிந்தனைகளை கொண்டவர்களாக, மற்றவர்கள் மனம் மாறுவதற்காக, பாவிகள் மனம் திருந்துவதற்காக ஒருத்தல் முயற்சிகளை, தவ முயற்சிகளை நமது குடும்பத்தில் தனிப்பட்ட விதத்தில் செய்வதற்கு பழகுவோம். கடவுள் நிச்சயம் நீங்க செய்கின்ற தவ முயற்சிகள், ஒருத்தல் முயற்சிகள், நீங்க செய்கின்ற ஜெபமாலை இவற்றின் வழியாக இந்த அகிலத்தை பாதுகாப்பார். கடவுள் விரும்பிய நல்லாட்சி அன்னை மரியாளுடைய பரிந்துரையினால் இந்த சமூகத்திலே நிலவும். இறைவனுடைய ஆசீர் உங்களோடு என்றும் தங்கியிருப்பதாக. அன்னை மரியாளுடைய பரிந்துரையும் பாதுகாப்பும் உங்களோடு என்றும் இருக்க உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.